வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது நிறுவனத்தின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ் வங்கி ஏல சொத்துக்களுக்கு. மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங். சம்பளம் வந்து பதினஞ்சாயிரம் ப்ளஸ் ஊக்கத்தொகை. புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு ஏதும் இல்லை. அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவு செய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐ வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல் போன்றவையாகும். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com அப்படின்னு டைப் செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கீழே சொத்தின் ஃபோட்டோஸ் கொடுத்திருக்கிறேன், பாருங்கள். இது வந்து அடுக்குமாடி குடியிருப்புங்க, ஃப்ளாட்டுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரோடு விட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த இதை ஏரியா சுற்றி சரௌண்டிங்ஸை நீங்கள் பாருங்கள், எல்லாமே அடுக்குமாடி இதுதான், நல்ல வெல் டெவலப்டு. கீழே வந்து கபர்டு கார் பார்க்கிங் அவைலபிளாக இருக்குது. அடுக்குமாடி வேளாச்சேரி சென்னை. கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு சதுரடி, ஏழாண்டுகள் கட்டிடம், வடக்கு வடக்கு பார்த்த வாசல், சாவி வங்கியில் இல்லைங்க. கார் பார்க்கிங் வசதி உண்டு. ஏழை விலை எழுபத்தாறு லட்சம். ஏழை தேதி அஞ்சு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. வேளாச்சேரி சென்னை. கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு சதுரடி, ஏழாண்டுகள் கட்டிடம், வடக்கு நோக்கி பார்த்த வாசல், சாவி வங்கியில் இல்லைங்க. கார் பார்க்கிங் வசதி உண்டு. ஏழை விலை எழுபத்தாறு லட்சம். ஏழு தேதி அஞ்சு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. உங்களுக்கான ஒப்பந்தத்தை நாங்கள் முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். அதனால் ஏ ஏ டு செட் பண்ணி நாங்களே உங்களுக்கு கொடுத்துருவோம். மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடனும் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை அழைக்கவும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு.
எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணலாமே நண்பா, உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து இது லைக் பண்ணால் தான் கூகுள் வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக நோட்டிஃபிகேஷன் காமிச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் உங்களை அதனால தான் உங்களை வந்து இது லைக் பண்ண சொல்கிறேன். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் இதெல்லாம் போடுறேன். இது போக வங்கி சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். அதுக்காக அந்த நேரத்தில் என் நம்பரை தேடிட்டு அலைய இருக்க அலைய வேண்டாம். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை ஷேர் பண்ணுங்கள். நான் முன்னமே சொன்ன மாதிரி லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் கூகுள் நோட்டிஃபிகேஷன் புதுசு புதுசாக வீடியோ போடும்போது காமிக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.